Hello guys, welcome back to Anush Herbal. நம்ம இப்போ வீடியோவில் பார்க்க போகிறது கொஞ்சம் கூட கசப்பே இல்லாமல் நல்ல சுவையான உடலுக்கு அதிக அளவு ஆரோக்கியத்தை அள்ளித்தரக்கூடிய கருவேப்பிலையை பயன்படுத்தி ஒரு சிம்பிளான ஜூஸ் ரெசிபி பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கருவேப்பிலையை நம்ம டெய்லி சமையலில் ஆட் பண்ணிட்டு தாங்க இருக்கோம். பட் யாரும் அந்தளவுக்கு இதை விரும்பி சாப்பிடவே மாட்டோங்க. இந்த கருவேப்பிலையை நம்ம எப்படி பயன்படுத்தினாலும் அதோட சத்துக்கள் கொஞ்சம் கூட குறையாம நமக்கு அதிக அளவு பெனிஃபிட்ஸை கொடுக்குதுங்க. இந்த கருவேப்பிலை நம்மளோட மொத்த தலைமுடி பிரச்சனைக்கும் நல்ல ஒரு சொல்யூஷனை தருங்க. இது தலைமுடி வளர்ச்சியை அதிகப்படுத்துது, முடி நல்லா லாங்காக திக்காக வளர்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. மெயினாக இது நரமுடி வளரதை தடுத்து முடிக்கு நேச்சுரலான ஒரு பிளாக் கலரை இது கொடுக்குங்க. இந்த கருவேப்பிலையில் புரோட்டீன், கால்சியம், பீட்டா கரோட்டின், இரும்புச்சத்து அண்ட் விட்டமின்ஸ் நிறையவே இருக்குதுங்க. இதில் விட்டமின் ஏ இருக்கிறதால இந்த கண் பார்வைக்கு ரொம்பவே நல்லதுங்க. அண்ட் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களோட டயட் பிளானில் இந்த ஜூஸை ஆட் பண்ணிக்கோங்க. மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் இந்த ஜூஸை நீங்கள் தொடர்ந்து குடிச்சிட்டு வரும்போது நம்ம உடம்புல இருக்கிற அதிகப்படியான ஃபேட் கண்டென்ட் அண்ட் வேஸ்ட்டை இது ஈஸியாக கரைச்சிடுங்க. இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கிற இந்த ஜூஸை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. அது கூட கொஞ்சமாக மல்லித்தழை அல்லது புதினா இலைகளை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 5-6 மிளகு, 1/4 டீஸ்பூன் சீரகம், ஒரு துண்டு இஞ்சி நல்லா சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கப்பு கெட்டியான தயிர் ஆட் பண்ணிக்கலாங்க. அண்ட் ஃபைனலாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து 2 கப்பு தண்ணீர் ஆட் பண்ணி இப்போ இதை நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா அரைச்ச பிறகு இதில் நீங்கள் தண்ணீர் தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா ஒரு கப்பு கூட ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இது ஒரு ஃபில்டர் வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு சால்ட்டு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நாட்டு சக்கரை அல்லது ஹனி கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இந்த ஜூஸில் ஆம்லா அல்லது லெமன் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், அது உங்களோட சாய்ஸ் தான். அவ்வளோதாங்க, ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஜூஸை நீங்கள் தொடர்ந்து குடிச்சிட்டு வரும்போது உங்களோட ஹேர் க்ரோத்தில் ஒரு அமேசிங்கான ரிசல்ட்டை நீங்கள் விசிபிளாகவே பார்க்கலாங்க. இது உங்களோட முடி வளர்ச்சியை வேகமாக தூண்டிவிடும் அண்ட் நியூ பேபி ஹேர் வளர்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. அண்ட் ஒரே மாதத்தில் உங்களோட ஹேர் ஃபாலை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி தரும். ஸோ இனிமேலாச்சும் கருவேப்பிலையை தூக்கி போடாமல் எடுத்து சாப்பிடுங்க. இந்த கருவேப்பிலையில் ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அடங்கியிருக்குங்க. கருவேப்பிலை நம்மளோட உடம்புக்கு நல்லது தான். பட் ஏன் இதை அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா, இந்த கருவேப்பிலையில் இருக்கிற காரத்தன்மை நம்மளோட வயிற்றுல ஆசிட் செக்ரேஷனை இன்க்ரீஸ் பண்ணிவிடுங்க. ஸோ இதனால் stomach pain and stomach burning and vomit sensation வர்றதுக்கு ரொம்பவே சான்சஸ் இருக்குங்க. ஸோ கருவேப்பிலையை சாப்பிட்டா நல்லா முடி வளரும், நல்லா கண்ணு தெரியும் அப்படின்னா அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றாதீங்க. டெய்லியுமே 2 கொத்து கருவேப்பிலை வர சாப்பாட்லேயோ இல்லை ஜூஸாவோ நம்ம சேர்த்துக்கலாங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக அந்த ஜூஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஆரோக்கியமாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. நம்ம சேனல் அனுஷ் ஹெர்பலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.